ஹோட்டல் திறப்பு விழாவுக்காக பாக்கியாவும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் வீட்டில் தனியாக அமைதியாக ஈஸ்வரி செம்ம கடுப்போட உட்காந்துருக்காங்க. அப்போது ஆனால் அங்கே கரெக்டாக வந்த கோபியும், அம்மா என்னம்மா நீங்கள் இன்னும் கிளம்பாம இருக்கீங்க, போங்க சீக்கிரமாக போய் சாரி மாற்றிட்டு வாங்க, டைம் ஆகுது இல்லை. பாக்கியா நல்ல நேரத்தில் ஹோட்டல் ஓப்பன் பண்ணணும்னு உங்களுக்கு விருப்பமே இல்லையே என்ன, போங்கம்மா சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வாங்க, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொல்ல. ஆனால் ஈஸ்வரியோ, நான் எங்கே வரணும்னு நீ நினைக்கிற, என்னாலலாம் அந்த சின்ன ஹோட்டலில் திறக்கிறதுக்கு வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவ கூட என்ன ஒரு தடவை ரெண்டு தடவை சும்மா கடமைக்கு கூப்பிட்டாலே தவிர மற்றபடி நான் வரணும்னு ஆசைப்பட்டல அவ என்ன கூப்பிடவே இல்லை. நான் வரலன்னா சந்தோஷந்தான்ற மாதிரி இல்லை, அவ என்ன முகத்தை கூட பார்க்காம இங்கேருந்து கிளம்பி போயிட்டா. அதனால தான் இதுக்கப்புறமா நான் ஒன்றும் அவளோட விஷயத்துல தலையிடவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதே சமயம் நீயும் தன்னை மதிக்காத ஒருத்திக்காக எதுக்காகடா இப்படியெல்லாம் போய் உதவி பண்ணிக்கிட்டு இருக்க, விட்டுரு அவளை விட்டுரு, இதுக்கப்புறமா அவளெல்லாம் திருத்தவே முடியாது, அதனால நீயும் இங்கே இருந்துரு. ஏன்னா எப்படியும் நீ அங்கே போனனா உங்ககிட்ட கூட அவ முகம் கொடுத்தே பேச மாட்டா. ஏன்னா அவளுக்கு ரொம்பவே ஆணவம் அதிகமாயிடுச்சு, அவ தான் எல்லான்ற திமிரால தான் அவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவ கண்டிப்பா என்ன நல்லா தப்பு பண்றான்றத புரிஞ்சுக்கிட்டு திருந்தி இங்க வருவா, அப்ப நம்ம அவளை பாத்துக்கலான்னு சொல்ல. ஆனா கோபியும், அம்மா நீங்க என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, பாக்கியா எது பண்ணாலும் அதை நல்லா யோசிச்சுதான் பண்ணுவா, அந்த நம்பிக்கை எனக்கு முழுசா இருக்குமா, அதனால நீங்க தயவு செஞ்சு பாக்கியாவை பத்தி இப்படிலாம் யோசிக்காம அவ நல்லா இருக்கணும்னு நினைச்சு சீக்கிரமா வாங்க, நம்ம பாக்கியாவோட ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு போகலாம். ஏன்னா எப்படினாலும் நீங்க வருவீங்கன்னு அவ எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருப்பா, அதனால ப்ளீஸ்மா வாங்க. நீ என்ன சொன்னாலும் நான் வர போறதே கிடையாது கோபி, நீயும் போகாத, நீ போறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல. ஆனா கோபி, இதே இது அப்பா இருந்திருந்தா கண்டிப்பா உங்களை ஏதாவது சமாதானப்படுத்தி அங்க கூட்டிட்டு போயிருப்பாங்கல்லம்மா, ஆனா நீங்க என் பேச்சை மட்டும் கேட்க மாட்டீங்கல்ல. உடனே ஈஸ்வரி, இரு, எதுக்காக அவங்களெல்லாம் நீ இழுத்துக்கிட்டு இருக்க, நான் வரேன் அவ்வளவுதான், இதுக்கப்புறமா நீ அவரை பத்தி எதுவும் கேட்காதன்னு உடனடியே உள்ள போயிட்டு சாரி எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு தாத்தாவோட போட்டோக்கு முன்னாடி நின்றுட்டு, நான் உங்களுக்காக தான் அங்க போறேன், அவளை எனக்கு சுத்தமா பிடிக்கல, அவ பண்றது பிடிக்கல, நீங்க கூடிய சீக்கிரம் அவ பண்றது தப்புன்றதை தயவு செஞ்சு புரிய வைங்கன்னு சொல்லிட்டு கோபிக்கிட்ட, சரி வாடா போகலாம், டைம் ஆகுது, நம்ம போக்குறதுக்கு முன்னாடி அவ ஹோட்டலை ஆரம்பிச்சிட்டானா அது எனக்கு தான் இன்னும் அவமானம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி ஹோட்டலை திறக்கிறதுக்காக போக. அப்போ ஈஸ்வரி அங்க வரதை பார்த்தா செழியனும், என்ன பாட்டி வந்துட்டீங்க, நான் கூட எவ்வளோ தடவை உங்களை கூப்பிட்டேன், ஆனா நீங்க வரவே இல்லை, பட் இப்போ அப்பா கூப்பிட்ட உடனே வந்துட்டீங்கல்ல. எழிலும், ஆமா பாட்டி நீங்க வருவீங்கன்னு நான் முன்னாடியே எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன், பட் இவ்வளோ சீக்கிரம் உங்களோட மனசு மாறும்னு இதை நான் எதிர்பார்க்கலையேன்னு சொல்ல. ஆனா பாக்கியாவோ, எனக்கு தெரியும் என் அத்தை கண்டிப்பா எனக்கு என்ன நேரத்துல துணையா இருக்கணுன்றதை தெரிஞ்சவங்க, அதனாலதான் என் கூட நிக்கிறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்ல. ஆனா ஈஸ்வரியும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஒன்றும் உனக்காகவோ என் பேரனுங்களுக்காகவோ வரல, என் பையனுக்காக வந்தேன், எங்க நான் வரலன்னா அவன் வருத்தப்படுவானோன்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்தேன், சரி நீ சீக்கிரமா ஹோட்டல் ஆரம்பிச்சு வைன்னு சொல்ல. ஆனா பாக்கியா, அத்தை இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, விளக்கு பத்த வச்சு நீங்களே ஆரம்பிச்சு வைங்களேன்னு சொல்ல. ஆனா ஈஸ்வரி, அதெல்லாம் என்னால முடியாது, நீ என் பேச்சை மீறி இதை நடத்திக்கிட்டு இருக்க, அதனால இந்த விஷயத்துக்கெல்லாம் என்னால் உனக்கு சப்போர்ட் பண்ணவே முடியாதுன்னு சொல்ல உடனே செல்வியும் அக்கா நல்ல நேரம் போய்கிட்டு இருக்குன்னு சொல்ல பாக்கியாவும் சரி நானே ஓப்பன் பண்ணி வச்சிடறேன்னு உடனடியாக அவங்க ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்காக விளக்கு பற்ற வைக்க போக அண்ணா ஜெரியும் ஒரு நிமிஷம் ஆண்டி இன்னும் இனியாவும் நிதிஷும் வரலையே, நம்ம அவங்களுக்காக வெயிட் பண்ணணும்னு சொல்ல ஆனால் பாக்கியா இல்லை அவங்க ரெண்டு பேராலையும் வர முடியாதுன்னு எனக்கு காலையிலேயே இனியா கால் பண்ணி சொல்லிட்டா, ஏதோ அவங்களோட சொந்தக்காரங்க விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்களாம், அதனால இன்னைக்கு போயே ஆகணும்னு வேற வழி இல்லாம அவங்க ரெண்டு பேரும் அங்க போயிட்டாங்களான்னு சொல்ல எழிலும் ஏன் இந்த ரெஸ்டாரண்ட் தானே ரொம்ப முக்கியம், முதல்ல இங்க வந்துட்டு இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட அவங்க விருந்துக்கு நாளைக்கா கூட போய்க்கலாம்லன்னு கேட்க பாக்கியாவோ நானும் அதை தான் அவங்க கிட்ட சொன்னேன், ஆனா அவங்க ஏதோ நாளைக்கு வேற எங்கேயோ வெளிநாட்டுக்கு ட்ரிப்புக்கு கிளம்பி போயிடுவாங்களாம், அதனால இன்னைக்கு ஒரு நாள் தான் அவங்களுக்கு டைம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி நானும் அவங்களுக்கு அதுதானே முக்கியம்னு சொல்லிட்டு நீங்க அங்கேயே போயிட்டு வாங்கன்னு அவளை சமாதானப்படுத்திட்டு தான் இங்க வந்தேன்னு சொல்றாங்க. ஆனா ஈஸ்வரியோ எனக்கு நல்லா தெரியும் என் மாப்பிள்ளையும் இனியாவும் இங்க வரலன்ற விஷயம், ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இங்க வர்றது ரொம்பவே அவமானமான விஷயம், அவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல காலை கூட வைக்க பிடிக்காது, ஆனா உங்க அம்மா தான் இங்க ஹோட்டல் ஆரம்பிக்க போறேன் சாதிக்க போறேன் அது இதுன்னு உளறிக்கிட்டு இருக்கான்னு மறுபடியுமே நெகட்டிவா பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவோ அதை கண்டுக்காம சரி செல்வி நான் விளக்கு பத்த வச்சிடுறேன், நல்ல நேரம் போயிட்டு இருக்கலன்னு சொல்லிட்டு அவங்க விளக்க பத்த வைக்க ஆரம்பிக்க இதை பார்த்துட்டு ஈஸ்வரி எனக்கு தெரியும் என்னை பேச விடாம பண்றதுக்காக தானே இவ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு கோபிக்கிட்ட பாக்கியாவை திட்டி பேசிக்கிட்டு இருக்க கோபியோ அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்களேம்மா, முதல்ல இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ கோபம் இருக்கோ அதை தனியா வந்து என்கிட்ட சொல்லுங்க, நான் அதை கேட்டுக்கிறேன், பட் இப்போ மட்டும் அமைதியா இருங்கன்னு சொல்ல பாக்கியாவும் அந்த விளக்கெல்லாம் பற்ற வச்சு தன்னோட ரெஸ்டாரண்டோட நேம் போர்டை ஓப்பன் பண்ண அப்போ அதுல பாக்கியா மெஸ்ன்னு இருக்கிறத பார்த்த ஈஸ்வரி இன்னுமே தன்னோட வாயை கட்டுப்படுத்திக்க முடியாம அப்பாடா நல்ல வேலை பாக்கியா, நீ பண்ணதுலயே இந்த ஒரு விஷயம் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஏன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இல்லை இல்லை இந்த குடிசைக்கு போயிட்டு நீ எங்க என் பேரை வச்சிருவியோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், நல்ல வேலை நீ சரியான பேரை தான் வச்சிருக்கேன், இதுக்கு உன் பேர் தான் சரியா இருக்கும், ஏன்னா நீ தானே இதையெல்லாம் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்ட, அப்படியே நடந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ஏன்னா என் பேரை வச்சு நீ என்ன ஒன்றும் அசிங்கப்படுத்திடல, ஏன் ஏற்கனவே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் என் பேரை வச்சு கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் அவங்க இப்போ இந்த மெஸ்ஸுக்கு உன் பேர் வச்சிருக்கன்றது தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், அடுத்து உன்னை கிண்டல் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவாங்க, நான் தப்பிச்சிருவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமா பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவும் அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம சரி உங்க எல்லாருக்குமே நான் டிஃபன் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், காலையில சாப்பாடு நீங்க எல்லாரும் இங்கே தான் சாப்பிடணும், செல்வி எல்லாத்தையுமே எடுத்துட்டு வரியான்னு கேட்க செல்வியும் அங்க வந்திருந்தவங்க எல்லாருக்குமே பாக்கியா ரெடி பண்ணி வச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க. ஆனா அப்போ கூட ஈஸ்வரி எனக்கு ஒன்றும் இந்த சாப்பாடு தேவையில்லை, என்னால் இதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்ல பாக்கியா இங்க பாருங்க அத்தை, நான் வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இதை செஞ்சிருக்கேன், வீட்டில் எந்த அளவுக்கு சுத்தமாக பண்ணியிருப்போனோ அதை விட அதிகமான சுத்தத்தோட இங்கே பண்ணியிருக்கேன், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் இன்னுமே ஸ்பெஷலாக உங்களுக்கு சமைச்சு தரக்கூட ரெடியாக இருக்கேன்னு சொல்ல. ஆனால் ஈஸ்வரி நீ எப்படி எவ்வளோ சுத்தமாக சமைச்சாலும் இந்த இடத்துல நீ சமைச்சது கண்டிப்பாக நல்லா இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நீ ஒரு அமிர்தத்தை குப்பை தொட்டிக்கு முன்னாடி கொடுத்தா எல்லாரும் வாங்கிட்டு போவாங்கன்னு ஒன்றும் கனவு காணாதன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற இடத்த குப்பை தொட்டி மாதிரி அசிங்கப்படுத்தி பேச, ஆனால் இதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பான பாக்கியாவோ, இங்கே பாருங்கத்த, இதுக்கு மேலேயும் நான் நடத்திக்கிட்டு இருக்க இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி அசிங்கப்படுத்தி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இங்கே இருங்க, அப்படி இல்லைன்னா வெளியே போங்க. நான் ஒன்றும் உங்களை கூப்பிடலையே, நீங்கள் தான் ஆல்ரெடி இங்கே வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்காக வந்ததுக்கு அப்புறமாவும் இப்படியெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? இது என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட உழைப்பால மறுபடியுமே நான் ஆரம்பித்த ஒரு மிகப்பெரிய கனவு கோட்டை மாதிரி. ஏன்னா என்னோட மொத்த கனவையுமே சுக்குநூறா நொறுக்கு இருந்தது நீங்களும் உங்களோட சம்மந்தியும் தானே. ஆனால் அது எதையுமே நீங்கள் யோசிக்காம உங்கள் சம்மந்தியால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்தேன்றதை கூட புரிஞ்சிக்காம நான் பண்ணுறதுலயே குறையும் குத்தமும் சொல்லிட்டு இருக்கீங்களே. சி, உங்களை பார்க்கவே எனக்கு அருவெருப்பாக இருக்கு. ஏன்னா உங்களால் இவ்வளோ வயசு ஆனதுக்கு அப்புறமாவும் எதை பற்றியுமே புரிஞ்சிக்க முடியலன்னு நினைக்கும் போது ஏன்டா நீங்கள் இப்படி இருக்கீங்களோ, உங்கள் மேலே ஏன் இவ்வளோ பாசத்தை வச்சனோ, உங்களை அம்மா மாதிரி எதுக்காக பார்த்தனோன்ற கவலை தான் என்கிட்ட இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே உங்களை மாதிரி ஒரு ஆளுகிட்ட நான் எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன் தெரியுமா? ஆனால் நீங்களாம் அதுக்கு ஒர்த்தான ஆளே கிடையாது. தயவு செஞ்சு நீங்க இதுக்கப்புறமா என்னோட ஹோட்டல் பக்கமே வந்துடாதீங்க. நான் என்னைக்கு இதை விட பெரிய ஹோட்டலா இந்த ஹோட்டலை பெருக்கி காட்டணும் அன்னைக்கு நீங்க வாங்க, அப்போ உங்களோட பெருமைகளை மற்றவங்க கிட்ட சொல்லுங்க. அது வரைக்கும் தயவு செஞ்சு இங்க வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு கோபி, தயவு செஞ்சு உங்க அம்மாவை இங்க இருந்து கூட்டிட்டு போறீங்களா? எல்லாத்துக்கும் மேல என்னோட வீட்டுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் வர தேவையில்லைன்னு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா அங்க இருந்துகிட்டு என்னை கஷ்டப்படுறதுக்கு பதிலா அவங்க உங்க கூடயே இருக்கட்டும். உடனே ஈஸ்வரியும், நீ இப்ப என்ன சொல்ல வர, உன் வீட்டை விட்டு என்ன துரத்துறன்ற மாதிரி பேசிட்டு இருக்க, ஞாபகத்துல இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நான் வீட்டை விட்டு நானாதான் போனேன், நீ ஒண்ணு என்னை அனுப்பி வைக்கலன்னு சொல்ல. உடனே பாக்கியா, நீங்க ஆசைப்பட்டு ஒண்ணு போகலையே, நான் போங்கன்னு சொல்லி சொன்னதுனால தானே போனீங்க. ஏன் உங்க பையனை நீங்க அதே வீட்டுல தங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அது நடக்கல, அதனாலையும் தானே போனீங்க. இப்பயும் சொல்றேன், உங்களோட பையனுக்கும் சரி உங்களுக்கும் சரி இதுக்கப்புறமா அந்த வீட்டுல இடம் கிடையாது. ஏன்னா நீங்களே நான் பண்ற எல்லா வேலைகளையுமே அசிங்கமா தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த அசிங்கம் உங்களுக்கும் வரக்கூடாதுன்னா தயவு செஞ்சு வீட்டு பக்கமே வந்துடாதீங்க. நான் என்னைக்கு மிகப்பெரிய அளவுல சாதிச்சு காட்டணும் அன்னைக்கு நீங்க வந்தா போதும்னு சொல்லி சொல்லிட்டு ஈஸ்வரியை வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு டைரக்டாவே அவங்க கிட்ட சொல்ல, இதை கேட்டுட்டு ஈஸ்வரி, நான் நினைச்ச மாதிரியே தான் நீ நடந்துக்கிற, பணம் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் எப்படி எப்படியோ மாறுவாங்கன்னு கேள்விப்பட்டேன், ஆனா இப்பதான் நான் நேர்ல பாக்குறேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனா பாக்கியா, பணம் வந்தா மாறுறது என் குணம் இல்லை, அது உங்க குணம். பணம் இருக்கும்போது ஒரு மாதிரியும் பணம் இல்லாதப்ப வேற மாதிரியும் பேசுறது எல்லாமே நீங்க தானே, நீங்க தானே. இதுக்கு முன்னாடி நான் பிஸ்னஸ் எல்லாத்தையுமே ஆரம்பிச்சு சக்சஸ்ஃபுல்லா நடத்தும் போது என்னை அப்படி பாராட்டினீங்க. ஆனா இப்போ என் பிஸ்னஸ் எல்லாமே உங்களால உங்க குடும்பத்தால நாசமானதுக்கு அப்புறமா என்ன தப்பு தப்பா பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லை. சி, உங்களை மாதிரியான ஆட்கள் இருக்கிற வரைக்கும் என்ன மாதிரியான சுயமரியாதையோட வாழணும்னு ஆசைப்படுற லேடிஸ்லாம் முன்னேறவே முடியாது. இதுக்கப்புறமாவும் நான் உங்களோட நெகட்டிவான வேர்ட்ஸை கேட்டுட்டு இருக்கணுன்ற தலைவிதி எனக்கு கிடையாது. அதனால தயவு செஞ்சு என் வாழ்க்கையை விட்டே போயிடுங்க. உங்களை இதுக்கப்புறமா நான் என்னோட அம்மாவா நினைக்கிற நிலைமையில கூட இப்ப இல்லை. ஏன்னா நீங்க அந்த தகுதியை எப்பயோ இல்லை இப்பவே இந்த நிமிஷமே இழந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரியோட முகத்தை கூட பார்க்காம திரும்ப நிக்க, அப்போ பாக்கியா தன்னை எப்படி அவமானப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஈஸ்வரியோ ரொம்பவே ஷாக்கிங்கோட அப்படியே கோபியை திரும்பி பார்க்க, ஆனா கோபியோ இது என்னைக்காவது நடக்கும் நான் எதிர்பார்த்தேன், ஆனா அது இன்னைக்கே நடந்துருச்சுமா. ஏன்னா நீங்க பண்ண விஷயங்கள்ல அந்த மாதிரிமா, நீங்க எப்பதான் நீங்க பண்ற தப்ப புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி சுயநலவாதத்தனமாவும் கொஞ்சம் கூட யாரை பத்தியுமே யோசிக்காமையும் நீங்க பேசி நடத்திக்கிட்ட விஷயம்தான் இப்போ பாக்கியாவோட வாழ்க்கையை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம என்னோட வாழ்க்கையுமே முழுசா நாசமாக்கிடுச்சு. ஏன்னா உங்களாலதான் நான் என்னோட குடும்பத்தையே இழந்து நின்றுட்டு இருக்கேன்றது உங்களுக்கு இன்னுமே புரிய வரல. ஏன்னா நீங்க அதே தப்பதான் இது வரைக்குமே பாக்கியா கிட்டயுமே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ராதிகாவை விட்டு தான் பிரிய முழு காரணம் நீங்க தான்ற விஷயத்தையுமே ஈஸ்வரி கிட்ட டைரக்டா கோபி போட்டு உடைக்க, அப்போ இந்த மாதிரி தன்னை பத்தி பாக்கியாவும் ஈஸ்வரியும் மாறி மாறி குற்றம் சொல்லிட்டு இருக்கிறத கேட்ட ஈஸ்வரியும் அதிர்ச்சியில எல்லார்கிட்டயுமே, அப்ப நான் தான் உங்க எல்லாருக்குமே பிரச்சனையா இருந்திருக்கேன்ல, நான் உங்களோட வாழ்க்கையை எல்லாத்தையுமே கெடுத்துட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, அப்ப நான் எதுக்காக என்ன நீங்க எல்லாரும் இன்னுமே பொறுத்துட்டு இருக்கீங்க, பேசாம என்ன இப்படியே ஏதாவது பண்ணிடலாம்ல, இல்ல இல்ல நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க, இதுக்கப்புறமா நான் இந்த உலகத்துல இருக்க போறதில்ல, ஏன்னா என்னோட கடமைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு, என் பேரம்பேத்திங்களுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணி வச்சாச்சு, என் பையனும் இதுக்கப்புறமா நான் எல்லாமே வாழ்ந்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு, அதனால இதுக்கப்புறமா நான் யாருக்கும் எந்த தொந்தரவாகவும் இங்க இருந்து யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன், ஒண்ணு நான் எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன், அப்படி இல்லையா அப்படியே என்னோட புருஷன் இருந்த இடத்துக்கே நான் திரும்பி போயிடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே அங்கிருந்து சோகத்தோட கிளம்ப, இதை பார்த்த பாக்கியா, அத்தை ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் ஏதோ டென்ஷன்ல இப்படி பேசிட்டேன், தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, தயவு செஞ்சு என்ன நீங்க மன்னிக்கவும் செஞ்சிருங்கன்னு சொல்ல, ஆனா ஈஸ்வரி நீ எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, அதான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லிட்டல, இதுக்கப்புறமா நீ சொல்ல வேண்டியதுல என்ன இருக்க போகுது, தயவு செஞ்சு என்னை விட்டு, இதுக்கப்புறமா நான் யாருக்கும் தொந்தரவா இருக்கவே போறதில்ல, குறிப்பா என் பையனுக்கு தொந்தரவா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்ப கூட கோபியை பத்தி கவலைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க கோபியும், அம்மா இங்க பாருங்க, நீங்க பண்றதுல என்ன தப்பு இருக்குன்றத சொல்ற கடமை என்கிட்ட இருக்குமா, அதனாலதான் நான் இந்த விஷயத்தை பத்தி இப்போ உங்ககிட்ட சொன்னேன், நீங்க இப்போ இந்த விஷயத்தை பத்தி புரிஞ்சுக்காம மறுபடியுமே அதே தப்பா தான் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனாலேயே எனக்கு இப்போலாம் உங்க மேல வெறுப்பா வருதுமா, தயவு செஞ்சு நம்மளோட வீட்டுக்கு வாங்க, நம்ம அங்க போயிட்டு எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்கலாம்னு சொல்லி சொல்ல, ஆனா ஈஸ்வரி இல்ல இதுக்கப்புறமாவும் நான் யாரு கூடயும் யார் வீட்டுக்கும் வரல, நான் எங்கேயாவது இப்படியே கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன், ஏன்னா நான் இருக்கிறது தானே உங்க எல்லாருக்கும் தொந்தரவா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க யாரு பேச்சையுமே கேட்காம அங்கிருந்து கிளம்பி போக, இதை பார்த்துட்டு பாக்கியாவும் வீட்டில் இருக்கவங்களும் இவங்களை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம பார்த்துக்கிட்டு இருக்க கோபியோ கொஞ்சம் கடுப்போட நின்றுட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு வழியா பாக்கியாவும் கோபியும் ஈஸ்வரியோட முகத்துக்கு முன்னாடியே அவங்களோட மனசுல அவங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்ற விஷயத்த சொன்னது ரொம்பவே நல்ல விஷயம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாம அப்பாடா ஒரு வழியா ஈஸ்வரியோட தொந்தரவு இல்லாம பாக்கியா இதுக்கப்புறமா வாழ போறாங்கன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இல்ல பாக்கியா மறுபடியுமே முட்டாள்தனமா ஈஸ்வரி கோச்சுக்கிட்டு போறதுனால அவங்கள சமாதானப்படுத்தி அவங்கள அவங்களோட வீட்டிலேயே சேர்க்க வாய்ப்பு இருக்கா? பாக்கியா என்ன பண்ணால் நல்லா இருக்கும்? அப்படியே ஈஸ்வரியை கை கழுவி விட்டுட்டாதான் அவங்க முன்னேறுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.